உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன்.
கேளு.
அப்படின்னா நோயுற்றவர்களையும் முடவர்களையும் குணமாக்குற திறனோட எங்களை அனுப்ப போறீங்க? ஆமா, அது அதான் நீங்க சொன்னது.
ஆமா.
அப்படின்னா என்கிட்டயும் குணமாக்குற திறன் இருக்குன்னு சொல்றீங்களா? என்ன மன்னிச்சிருங்க. என் நிலைமையில அதை கற்பனை பண்ணி பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க என்ன குணமாக்கல.
நீ குணமாக விரும்புறியா?
ஆமா, அ, நிச்சயமா உங்களால அது முடியும்னா.
அது முடியுங்கிறதுக்கான போதுமான சாட்சியை நீ பார்த்திருக்க.
அப்புறம் நீங்க ஏன் செய்யல?
ஏன்னா நான் உன்னை நம்புறேன்.
என்ன?
சின்ன யாக்கோபு, விலை உயர்ந்த சின்ன யாக்கோபே, நான் சொல்றதை நீ ரொம்ப கவனமா கேட்கணும். ஏன்னா நான் சொல்ல போறது உன் முழு வாழ்க்கையையும் இந்த கட்டத்துல வரையறுத்து இனி மீதமுள்ள வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும். நான் சொல்றது உனக்கு புரியுதா? பிதாவின் சித்தத்திற்குள் இருந்தா என்னால இப்பவே உன்னை குணமாக்க முடியும். அதனால நீ ஒரு நல்ல சாட்சி சொல்ல முடியும்.
ஆமா, நீங்க அற்புதங்களை செய்யறீங்கன்னு.
சரியா? இது ஒரு நல்ல சாட்சி தான். ஆனா இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஏராளமானவங்க ஏற்கனவே இருக்காங்க. நூற்றுக்கணக்கானவங்க, ஆயிரக்கணக்கானவங்க கூட இருப்பாங்க. ஆனா நீ சொல்லக்கூடிய சாட்சியை யோசிச்சு பாரு. குறிப்பா வரவிருக்கிற இந்த பயணத்துல நான் உன்னை குணப்படுத்தலைன்னாலும் இதுக்கு மத்தியில நீ இன்னும் எப்படி தேவனை அறிவித்து துதிக்கிறதுங்கிறத நிச்சயம் அறிஞ்சுக்கணும். சரீரத்தை விட மிக முக்கியமான எல்லாவற்றின் மேலும் கவனம் செலுத்துறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நீ நித்தியத்தை எந்த துன்பமும் இல்லாம கழிப்பங்கிறத அறிந்து இந்த பூமியில எப்படி நீ இந்த துன்பங்களையும் பொறுமையோட இருக்க முடியுங்கிறத மக்களுக்கு எடுத்துக்காட்ட முடியும். இதை எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. பிதாவும் நானும் எத்தனை பேரை இந்த காரியத்துல நம்ப முடியும்னு நீ நினைக்கிற? ம்? நிறைய பேர் இல்ல.
ஆனா மத்தவங்க அவங்க அதிகமா,
அவங்க அதிகமா என்னது?
எனக்கு தெரியல, வலிமையா இருக்காங்க, சிறப்பா கையாளுவாங்க.
யாக்கோபு, நான் உன்னை நேசிக்கிறேன். இப்படி சொல்றத நான் திரும்ப கேட்க விரும்பல.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமா உண்டாக்கப்பட்டிருக்கேன்னு தாவீதோட பாடல சொல்றது எவ்வளவு எளிதானதுன்னு எனக்கு தெரியும்.
ஆனா அது என் வாழ்க்கைய சுலபமாக்காது.
மேலும் இந்த குழுவுல நான் எல்லாருக்கும் சுமையா இருக்கிற மாதிரி தான் நான் இப்ப உணர்ந்துகிட்டு இருக்கேன்.
சுமையா?
முதல்ல சீமோனோட கோவத்தை சமாளிக்கிறதை விட நீ மெதுவா நடக்கிறத சமாளிக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். என்ன நம்ப. நீ வேகமா இருக்கியா? நீ வந்து நடக்கும்போது பார்க்க நல்லா இருக்கா? ஒருவேளை இல்லாம இருக்கலாம். ஆனா இந்த காரியங்கள் எல்லாம் பிதாவுக்கு பெரிய விஷயமே இல்லை. பெரும்பாலான மக்கள் செய்யணும்னு நினைக்கிறத விட நீ எனக்கு அதிகமா செய்ய போற. நிறைய பேருக்கு என்ன நம்புறதுக்கு சுகம் தேவைப்படுது. அவங்க இருதயம் பலவீனமா இருக்கிறதுனால என்ன நம்ப அவங்களுக்கு சுகம் தேவை. அது எல்லாம் உனக்கு பொருந்தாது. பலர் குணம் அடைகிறாங்க, பலர் குணம் அடைகிறது இல்ல. ஏன்னா பரலோகத்தின் பிதா அவங்களுக்குன்னு ஒரு திட்டம் வச்சிருக்காரு. ஆனா அது மர்மமா இருக்கலாம். யோபு சொன்னதை நாம நினைவுல வச்சுக்கணும். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
இந்த பூமியிலிருந்து கடந்து பரலோகத்தில் உன் பிதாவை சந்திக்கும் போது நீ ஒரு மானை போல துள்ளி குதிப்பேன்னு ஏசாயா வாக்கு பண்ணிருக்காரு. உனக்கான வெகுமதி பெரியதா இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் பொறுமையாயிரு. உன்னோட பலவீனத்தின் காரணமா உனக்கான உண்மையான பலத்தை நீ கண்டறியும் பொழுது, இதையும் தாண்டி என் நாமத்தில் நீ பெரிய காரியங்களை செய்யறப்ப அதுக்கான தாக்கம் பல தலைமுறைகளுக்கு நீடிக்கும். உனக்கு புரியுதா?
புரியுது.
வீடியோவா?
நன்றி எஜமா.
உன்ன மாதிரி ஒருத்தர் மற்றவர்களை குணப்படுத்துறது, ஓ என்ன ஒரு காட்சி! நீ திரும்பி வரப்போ உன் சாட்சிகளுக்கு காவல காத்துட்டு. ஷலோம் என் மகனே,
ஷலோம்.
யாக்கோபு, நினைவுல வச்சுக்க, நீ குணம் அடைஞ்சிடுவ. இது கொஞ்ச காலத்துக்கு தான்.
சரி,
ஷலோம் என் மகனே.
ஷலோம்.